மற்ற சைடு இருக்குங்க.
போய்தான்.
டெய்லி இதோட தான் வேலை செய்வீங்க?
எரிச்சல் கொடுக்கும் வெயில் காலத்துக்கு.
எரிச்சல்
வெயில் காலத்துக்கு இதெல்லாம் அப்படியே இந்த
வெயில் காலத்துக்கு எரிச்சல் நல்லா எடுக்கணும்.
எரியுமோ?
பாருங்க கையில் எடுத்தா இப்படி தான் வரும்.
ம்.
இந்த 2 நாளாக எடுக்க சொன்னார் முந்தா நாள்.
6 வருஷம் வேலை செய்யும்.
6 வருஷமா இதே தானா?
6 வருஷம்னா 35 ரூபா கொடுத்தாங்க, அப்புறம் 45 ரூபா கொடுத்தாங்க, இப்போ 50 ரூபா கொடுக்குறாங்க.
எல்லாமே இருக்கு.
பம்பரை பம்பரை
பூச்சி பாம்பு பம்பரை இருக்கும். அதால் உங்களுக்கு சிரமங்கள் வந்தால் கம்பெனியால் செலவு வைப்பாங்களா?
ஐயோ அது ஏங்க நாங்கள் வீட்டுக்கே ஓடி போயிட்டோம்.
ஓடி போயிடுவோம்.
ஓடி போயிடுவாங்களோ?
போன பையனை ஒரு குத்திச்சு, ஒரு ஓடிட்டாரு.
என்னென்ன பூச்சி பாம்பெல்லாம் இருக்குமோ?
எல்லாம் இருக்கும், இருக்கு பூச்சி.
அது மட்டும் தனியா நிக்குது. அதோட இங்கேயே தாங்க.
நீங்கள் எல்லாம் இங்கே தானா? இங்கே தான். வீடு எங்கே இருக்குது?
வீடு பனி இருக்குது, மேலே இருக்குது, மேலே உள்ளவங்களும் வந்திருக்காங்க.
வீடு தம்பே தானே.
நாங்கள் பனி இருந்து வரோம்.
தொழிலெல்லாம் இங்கே தான் செய்கிறீங்க?
என்ன சொல்லி இங்கே
கம்பெனிக்காக வேலை செய்கிறீங்க எல்லாம். கிலோக்கு எவ்வளோ தருவாங்க உங்களுக்கு?
கிலோவுக்கு 50 ரூபா.
50 ரூபா தருவாங்க. நீங்கள் பிச்சுட்டு போய் பறிச்சுட்டு போய் கொடுக்கணும். எல்லாம் இங்கே இந்த ஏரியா தான்.
இந்த
ஏரியா என்ன இது?
இந்த ஏரியானா இந்த தம்பே தானே,
தம்பே தானே ஏரியா.
தம்பேத்தனை.
தம்பே தானே
தம்பேத்தனைனா தம்பேத்தனை.
அப்பத்தெல்லாம் தம்பே தானே.
வைக்கிறாங்க.
குளிர் எப்படி உங்களுக்கு?
குளிர் தான் இன்னைக்கெல்லாம்
சரியான குளிர் தாங்க.
ஆனால் உங்களுக்கு பழகிருச்சேனா?
கையெல்லாம் மரத்து போச்சு.
எங்களுக்கு பழகிடுச்சுங்களே.
எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
உங்களுக்கு காங்க, எங்களுக்கு குளிர்.
எப்படி?
உங்களுக்கு காங்க, எங்களுக்கு குளிர்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நீங்கள் பறிப்பீங்க?
உங்களுக்கு சூடு.
ஒரு நாளைக்கு 20 கிலோ மாதிரி
அது
இல்லை, கொழுந்து
பறிப்போங்க.
கொழுந்து இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி 20
இருக்கிற மாதிரிக்கா எப்படின்னு
ம்.
எடுப்போம்.
கேட்டால் கொழுந்து கூட இருந்தால் 30 வரும், 50 வரும், 20 வரும். கொழுந்து குறைஞ்ச நேரம் 14, 15 அப்படி வரும்.
ஆ.
ஒரு 700 ரூபா, 750 ரூபாய்க்கு வேலை செய்வோம்.
ஒரு நாள் இப்போ கிட்டத்தட்ட 1000 ரூபா தான் மேக்சிமம் கூடுதலாக கிடைக்கும்.
கூடுதலாக கொழுந்து எடுத்தோம்னா
அப்படி இல்லைன்னா சாதாரணமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ? 700 ரூபா.
750 ரூபா, 700
700 ரூபா, 600 ரூபா.
ஒருத்த கதைங்களே.
சில பேர் 600 ரூபாய்க்கு எடுப்பாங்க, சில நேரம் 500 ரூபாய்க்கு எடுப்பாங்க, சில நேரம் 700 ரூபா,
அவங்கவுங்களுக்கு ஏண்டது சரி,
ஆ.
750 ஏண்ட மாதிரி எல்லாம் முடிஞ்சவங்க முடியாதவங்க.
அவங்கவுங்க ஊக்கத்தை பொறுத்தது.
டெய்லி அப்போ ஒரு மாதமும் வேலை செய்வீங்க?
ஒரு மாதம் வேலை
ஒரு மாதம் 30 நாள் வேலை செய்வீங்க.
செய்வோம்.
இப்போ காலையில் எத்தனை டைம் எப்படி உங்களோட வேலை செய்கிற டைம்?
டைமு நாங்கள் எப்படியும் ஒரு 7:30 மணி, 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 8 மணிக்கு மலைக்கு வந்து சேருவோம்.
8 மணிக்கு வருவோம். 7:30 மணிக்கு வருவோம். 8 மணிக்கு நேரம் பிடிப்போம். 8 மணிக்கு வேலை தொடங்குவோம்னு சொல்லுங்க.
ஆ, எத்தனை மணி பறிச்சுட்டு போவீங்க? எவ்வளோ நேரம்?
9:30 மணிக்கு ஒரு கொழுந்து இருப்பாங்க.
வீட்டுக்கு போகுது.
ஆ.
நிறுத்திட்டு அப்புறம் 12 மணிக்கு கூப்பிடுவார்.
ம்.
12 மணிக்கு சாப்பிடுவோம்.
ம்.
12 மணிக்கு சாப்பிட்டு 10 மணிக்கு சாப்பிடுவோம்.
ம்.
அதை விட்டுட்டு அப்புறம் 12 மணிக்கு நிறுவ 12 மணிக்கு சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிட்டு 1:30 மணிக்கு நிறைக்கு போவோம்.
ம்.
நிறைக்கு போயிட்டு இந்த மாதிரி மழை நேரத்துக்கு ஒரு 2 மணிக்கு வேலை விடுவாங்க.
அன்றைக்கு 4 மணிக்கு வேலை விடுவாங்க.
இல்லைன்னு சொன்னால் 4 மணி.
ஒரு நேரத்துக்கு தான் அல்லது ஒரு நாள் முழுக்க தான் 1000 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ காலையில் வேலை செஞ்சுட்டு மறு மதியம்
ஓ
காலையில் ஒரு நிறுவா 3 நிறுவைக்கும் வேலை.
வேலை செஞ்சு ஈவினிங் வேலை செஞ்சு 3 ரூபாயும் 1000 ரூபா தான் கிடைக்கும். 20 கிலோ தான்.
ஆமாங்க.
கொழுந்து
20 கிலோன்னு இல்லைங்க சார்.
ஆ.
அப்படி கொழுந்து கூடுதலாக இருந்துச்சுன்னா
30 எடுப்போம்.
கொஞ்சம் இருங்க,
ஆ ஆ சொல்லுங்கள்.
இருந்தா தான் கொழுந்து இருந்தா தான்.
சத்தம் போடாதீங்க. இது பென்சி ஆளுங்க,
ம். ஆ.
இது பென்சி ஆளுங்க, சரிங்களா? மற்ற ஆளுங்க மேலே வேலை செய்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 இப்போ இதெல்லாம் சேர்த்து 1250 ரூபா வரும் ஒரு நாள் சம்பளத்துக்கு, பேரோட அமௌண்ட்லாம் சேர்த்து.
ம். ம்.
ஆனால் 20 கிலோ எடுக்கணும், அனிவாரம் எடுக்கணும்.
ம்.
அனிவாரம் எடுத்தால் தான் ஒரு நாள் பேர். அதுக்கு குறைஞ்சி எடுத்தால் ஒன்றும் செய்யலை, ஆஃப் நேம் தான் போடுவாங்க.
ஆஃப் டைம் தான் போடுவாங்க.
ஓ, அது வந்து ஆஃப் நேம்னு சொன்னாக்க எடுக்கிற மாதிரிக்கு தான், சரிங்களா?
அது எவ்வளோ வரும்? ம்.
அதனால் வேண்டி இப்படியெல்லாம் பல சிஸ்டங்கள் இருக்குது ஸ்டேட்டில்.
ம். ம். மொத்தமாக நீங்கள் ஒரு நாளைக்கு எப்படியோ சுற்றி வளைச்சி எடுக்க ஒரு 1000 ரூபா தான் உழைக்கலாம்.
ஓ
அப்படியா? 1000 ரூபா சாதாரணமாக 1000 ரூபா.
ஓ, அதுக்கு மேலே எடுக்கிறது அது ஆளுங்கிட்டு விருப்பம்,
ம். வேறு வேறு அவங்களோட முயற்சியை பொறுத்து.
முயற்சி பொறுத்தளவு.
ம்.
இப்போ முடிஞ்ச மாதமெல்லாம் அந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க. 48 கிலோ 50 கிலோ எடுத்திருக்காங்க.
ஆ.
பேருக்கு போக கிட்டத்தட்ட 2000 ரூபா 2500 ரூபா மேலே அதிகமாக இருக்கும்.
ம்.
கிலோவுக்கு 40 ரூபா போடுறாங்க.
40 ரூபா போடுவாங்க.
ஓ, பேருக்கு மட்டும்தான் 20 கிலோ. அது
இப்படி வேலை இப்படி லேசாக இருக்குதா கஷ்டமாக இருக்குதா?
வேலை எப்படியும்
கஷ்டம்தான்.
நல்லா கஷ்டம்.
கொழுந்து எடுக்குது.
வயிறு இருக்குதானுங்களே, வயிறு இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
காலையிலேருந்து கஷ்டம் தானே. பில்லு பிடுங்கி அது ஒடிச்சு
புல்லு பிடுங்கணும்,
வயிறு இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும்.
இப்படித்தானே எடுக்கிறோம் நாங்கள்.
என்ன சொல்றீங்க?
இது வேன் ஓட்டுற மாதிரி இல்லைங்களே சார்.
அந்த வரைய வாங்கினாலும் கஷ்டம்.
பாட்டு வர.
அப்போ சேலரி இந்த சம்பளம் கூட்ட மாட்டாங்க.
இல்லைங்க, கொம்பனிக்காரங்க தான்.
அது கொம்பேண்டிக்காரவங்க தப்பு.
அதே தான். இப்போ எத்தனை வருஷமாக இதே விலையில இருக்குது? இதே ரேட்டில் எவ்வளோ நாளாக இருக்குது?
நாங்கள் 6 வருஷம் வேலை செய்யோம்.
6 வருஷமாக இதே தானா?
இதே ரேட்டு தாங்க.
6 வருஷம்னா 35 ரூபா கொடுத்தாங்க, அப்புறம் 45 ரூபா கொடுத்தாங்க, இப்போ 50 ரூபா கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு 60 ரூபா, மற்ற நாளைக்கு 50 ரூபா.
50 ரூபா.
அப்படி கிழமை கணக்கு.
இப்போ பறிச்சுட்டு எவ்வளோ தூரம் நீங்கள் நம்ம கம்பெனி போகணும் நடந்து?
கம்பெனிக்கு போக மாட்டாங்க, வீட்டுக்கு தான் போவோம்.
ஆ, வீட்டுக்கா?
ஆமாங்க.
ஆ, வீட்டுக்கு வந்து எடுப்பாங்களோ?
இந்த குழந்தைலாம் லொரியில போகுங்க.
இல்ல இல்ல, பறிச்சு இங்க கொடுத்தோம்னா அங்க லொரியில கொண்டு போவாங்க.
ஆ, இங்கே வந்து கொடுக்கணும்.
இது இப்போ கொண்டு போன ரொரி வந்து இதை கொண்டு போயிடும்.
ஆ, இதை கொண்டு போயிடும்.
கொண்டு போக ஸ்டோருக்கு
பெட்ரிக்கு கொண்டு போயிடும்.
சரி சரி சரி.
கொண்டு போய் பெட்ரிக்கு போய் பாருங்க, அங்கே அரைக்கிறாங்க.
ஃபேக்ட்ரியில் அரைக்கிறாங்களோ? சரி சரி சரி.
பெட்ரி இருக்குங்க,
அரைக்கிற பார்க்கலாமா போய்?
பார்க்கலாம். நீங்கள் கொண்டு வேன் கொண்டு போய் அங்கே பார்க்க பண்ணிட்டு போங்க.
வீடியோ எடுக்கலாமா?
ஏன் வீடியோ பண்ணலாம், உங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க.
ஆ, வீடு இருக்கான்.
ம்
எல்லாம் கொண்டு காட்டுறதுக்கு ஆள் இருக்கு உள்ளுக்கு பெட்டியில்.
ம் ம்.
நீங்கள் போய் பார்க்கலாம்.
அதுக்கு இது கட்டணுங்க.
எது காசு கட்டணுமோ?
ஓ,
ஆ, பாஸ் வச்சுருக்காங்க.
சரி சரி சரி.
தூள் வாங்குறவங்களாம் அங்க வாங்கலாம்.
தூள் வாங்கலாமாங்க?
கேட்டால்
காயம் எல்லாம் காயம்.
கொஞ்சம் கையை காட்டுங்க, கையை காட்டுங்க அக்கா. ஆ,
அவங்களோட சொல்லி எங்களுக்கெல்லாம் உதவி செய்ய சொல்லுங்க.
இது எங்கே கொடுக்க போகிறீங்க?
பின்னுக்கு பாருங்க.
நான் நியூஸ், ஷார்ட் நியூஸ்ல இருந்து.
நியூஸ்
ஆ, காட்டுங்க அக்கா. மற்ற சைட் இருக்குங்க.
இல்லை
டெய்லி இதோட தான் வேலை செய்வீங்க?
ஐயோ, எரிச்சல் கொடுக்கும் வெயில் காலத்துக்கு.
எரிச்சல்
வெயில் காலத்துக்கு இந்த எல்லாம் அப்படியே இந்த
வெயில் காலத்துக்கு தான் நல்லா எடுக்கணும்.
எரியுமோ?
பாருங்க, கையில் எடுத்தால் இப்படி தான் வரும்.
ம்.
இந்த 2 நாளாக எடுக்க சொன்னார் முந்தா நாள்.
இப்படி வரும்.
கையெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
ரொம்ப சிரமம் தானேண்ணா?
சிரமப்பட்டு தான் வேலை செய்யணும். வயிற்றுக்காக நாங்கள் செய்யத்தானே வேணும்.
குளிர்ல நடுக்கிக்கிட்டு இருக்கோம் இப்ப.
வயிற்றுக்காக கயிற்றுல ஆடுறோம்.
இருக்கிற என்ன செய்ய, எல்லாம் இருக்கிற விலை கூட்டிக்கிட்டு தானே வராங்க.
ஆடணுமே.
அதை குறைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் யாரும் கொடுக்கலையே.
வயிற்றுக்காக நாங்கள் சரி.
இந்த பாருங்க, நேற்றே பெட்ரோல் கூட்டியாச்சு, டீசல் கூட்டியாச்சு.
கங்காணி இவர் தான் எங்களுக்கு துப்போசரு, கங்காணி, துப்போசரு எல்லாம் வருத்தான் வருத்தான்.
ஆ, அவர் தானோ?
காலையில எங்களுக்கு பாதுகாப்பாக வருத்தான்.
அவர் தான் பாதுகாப்பு.
பாதுகாப்பு
இவ்வளோ செய்கிறாங்க. இது
இதில் உள்ளுக்கு இந்த பூச்சி பாம்பு அதில் இருக்குமா?
இருக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு.
பம்பரை பம்பரை
பூச்சி பாம்பு பம்பரை இருக்கும். அதால் உங்களுக்கு சிரமங்கள் வந்தால் கம்பெனியால் செலவு வைப்பாங்களா?
ஐயோ, அது ஏங்க நாங்கள் வீட்டுக்கே ஓடி போயிட்டோம்.
ஓடி போயிடுவோம். இந்த போன பையனை ஒரு குத்திச்சு, ஒரு ஓடிட்டாரு.
ஓடி போயிடுவாங்களோ? என்னென்ன பூச்சி பாம்பெல்லாம் இருக்குமோ?
எல்லாம் இருக்கும், ஒன்றும்
பாம்பெல்லாம் இருக்கு, பூச்சி இருக்கு, பம்பரை
க்ளீன் பண்ண பாம்பு
இல்லாம இல்லை, எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சிரமந்தான் அப்போ.
சிரமம் தான்.
அட்டை அட்டை பூச்சி, அட்டை பூச்சி,
பில்லான பில்லு இருக்கும்.
அட்டையும் இருக்குமோ?
அட்டை இருக்கு, அட்டை இருக்கு.
ஆ
ரத்தம் குடிச்சிட்டு தான் விடுவோம். அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நாங்கள் வெளியே வரணும்.
சரி, வாரமா.
ஆ.
ஆமாம்.
போயிட்டு வாங்க.